om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, நான் எதுக்காக இப்போ உன் மேலே கோபத்தோட உன்னை தேடி வந்தேன் தெரியுமா? இப்போ நீ வாழ்ந்துக்கிட்டு இருக்க இந்த வாழ்க்கையை அழுது அழுதுதான் கடந்து வரணும்னு இல்லை, சிரிச்சுக்கிட்டே இந்த சூழ்நிலையை அழகாக புன்னகையோடு கடந்து வா. உனக்கு துணையா நான் இருக்கேன்னு தைரியம் சொன்ன பிறகும் உனக்கு என் மேலே நம்பிக்கை இல்லாமல் போயிடுச்சா என்ன? நீ எதுக்காக இப்போ உன் வாழ்க்கையில் நடக்கிற அனைத்தையும் மனசுக்குள்ளே போட்டு குழப்பிக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்க? உன் வாழ்க்கையில் எல்லா பயணங்களும் நீ நினச்ச இடத்துக்கே போய் சேர்ந்துடாது. சில விஷயங்கள் நீ நினச்சது போல நடக்காம வழி தவறி போகிற பயணங்களாக கூட இருக்கலாம். ஆனால் இந்த முருகப்பெருமானை நீ நம்பும்போது உன்னை சேர்க்க வேண்டிய இடத்துல, உட்கார வைக்க வேண்டிய இடத்துல நிச்சயமாக கொண்டு போய் சேர்ப்பேன்னு நீ என்னை முழுசா நம்பணும். இப்போது நீ அழுவதையும் கவலைப்படுவதையும் பார்த்து தான் உனக்கு என் மேலே இருக்க நம்பிக்கை குறைஞ்சு போயிடுச்சுன்ற கோபத்தோடும் வருத்தத்தோடும் இந்த murugan உன்னை தேடி வந்தேன். உன் வாழ்க்கையில் நடக்கிற எல்லாமே காரணத்தோடு தான் நடக்குதுன்னு இன்னுமா உனக்கு புரியலை? ஒரு விஷயம் நல்லபடியாக நடந்தாலும் அதுக்கு காரணம் நானாக தான் இருப்பேன். சில விஷயங்கள் நடக்காமலே தள்ளி போனாலும் தாமதமானாலும் அதையும் காரணத்தோடு நான் தான் செய்கிறேங்கிறத நீ புரிஞ்சுக்கோ. வாழ்க்கையில் என்ன நடக்கும், எப்போ நடக்கும், எப்படி நடக்கும்னு எதுவும் யாருக்கும் தெரியாது. ஆனால் நடக்கிறத மனசார நீ ஏற்றுக்கிட்டு வாழ்க்கையில் எல்லாமே நன்மைக்கு தான் நடக்குதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டினா உன் வாழ்க்கை இனிமையானதாக மாறிடும். இனிமே பாரு, உன் வாழ்க்கையில் உண்மையான மகிழ்ச்சியை நீ பார்க்கும்படி நீ விரும்பி கேட்டதையெல்லாம் உன் கைகளில் நான் கொடுக்குறேன். நீ விரும்பினவனே அதை ஏற்கனவே நான் உனக்கு கொடுத்துருக்கலாமேன்னு உன் மனசுக்கு தோணலாம். ஆனால் நீ கேட்டதையெல்லாம் உடனே உடனே நான் கொடுத்துட்டேன்னா நீ அதை ரசிக்கிறதையே மறந்து ஒரு கட்டத்துக்கு மேலே வெறுக்க ஆரம்பிச்சிடுவ. அதனால தான் சில விஷயங்களை கேட்டவனே கொடுக்காம காத்திருக்க வச்சு தக்க தருணத்தில் உன் கைகளில் ஒப்படைக்கும் போது உனக்கும் அது மேலே அலாதி பிரிய வருங்கிறதுக்காக தான் சில விஷயங்களையும் சில மனிதர்களையும் சில நாட்கள் காத்திருக்க வச்சுட்டு உன் வாழ்க்கையில கொண்டு வந்து சேர்க்கிறேங்கிறத நீ புரிஞ்சுக்கணும் என் செல்வமே. ஒவ்வொரு நாள் காலையில எந்திரிக்கும் போதும் இது இன்னைக்கு நல்லபடியாக நடக்கணும், அது நல்லபடியாக நடக்கணும்னு நினச்சிக்கிட்டு எதிர்பார்த்துக்கிட்டு தான் நீ எந்திரிக்கிற. ஆனால் அந்த நாள் முடியும் போது நீ எதிர்பார்த்தது நடக்காத போது நான் உனக்காக எதுவுமே செய்யலைன்னு ஆகிடாது. ஒரு விஷயம் நடந்தாலும் நடக்கலைனாலும் நான் தான் காரணம்னு சொல்லியிருக்கேன் தானே.
சில விஷயங்களை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி சரி பண்ணி தான் உன் வழிக்கு நீ நினச்சது போல கொண்டு வர முடியும். அப்படிதான் நீ என்கிட்ட கேட்ட விஷயத்தை உனக்கு சாதகமாக நடத்தி தருவதற்காக உன் அப்பன் murugan சில வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். கூடிய சீக்கிரம் நிச்சயமாக நீ நினச்சது போலவே எல்லாம் நல்லபடியாக நடக்கும். உனக்காக எந்த சூழ்நிலையில யார் இல்லாமல் போனாலும் நான் எப்போதும் உனக்கு துணையாக இருப்பேன். நீ கற்பனையில் எதை எதையோ நினச்சி கவலைப்படுறத முதல்ல நிறுத்து. நீ இப்படி கற்பனையிலேயே கனவு கண்டுக்கிட்டே வாழ்க்கையை நினச்சி வருத்தப்படுறத பார்த்து தான் எனக்கு கோமா வருது. நிச்சயமா எல்லா நல்லதையும் நான் உனக்கு நடத்தி தருவேன்னு சொல்லியிருக்கேன். அப்புறமும் ஏன் கவலைப்படுகிறாய் என் செல்வமே? மற்றவங்க எல்லாரையும் நீ பெருசாக நினச்சி உனக்கு நீயே முக்கியத்துவம் கொடுக்க மறந்துடுற. உண்மை என்னன்னா, இந்த உலகத்தில் மற்ற எல்லாரையும் விட உன்னைய தான் நீ உயர்ந்த இடத்துல நினச்சிக்கணும். எப்போதும் யார் உன்னை பெருசாக நினச்சாலும் சிறுசாக நினச்சாலும் நீ கவலைப்படாத. மற்றவங்க உனக்கு முக்கியத்துவம் கொடுக்காட்டியும் உன்னை மதிக்காமல் அலட்சியப்படுத்தினாலும் நீ கவலைப்படாத. ஏன்னா யாராலையும் நினைக்கவே முடியாத அளவுக்கு உன் வாழ்க்கையை மிக உயர்வுக்கு கொண்டு வர நான் முடிவெடுத்துட்டேன். மற்றவங்க உன்னை ஒதுக்கி வைக்கிறாங்கன்னா நீ அதே தூரத்தில் இருக்க கற்றுக்கோ. அடுத்தவரிடமிருந்து விலகி நிற்பதால் உனக்கு எந்த நஷ்டமும் இல்லை. ஏன்னா உன் கூட நான் இருக்கேன். ஆனால் உன்னை ஒதுக்கி வச்சவங்க தான் நாளைக்கு உன் துணை இல்லாமல் கஷ்டப்பட போகிற சூழ்நிலை நிச்சயமாக உருவாகும். நீ நிலை தடுமாறிய நிமிஷங்கள் எல்லாம் முடிஞ்சு போய் இப்போது உனக்கு நிரந்தரமான வெற்றியை கொடுத்து உன் தலையில வெற்றி கிரீடத்தையும் அலங்கரிக்க போறேன். நீ நினைச்சது போல எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். இனி நீ நினைச்சதற்கும் அதிகமாகவே உன் வாழ்க்கையில நான் உன்னை உச்சம் தொட வைக்க போறேன். தினமும் நீ சில விஷயங்களை நினச்சி நினச்சி அழுவதையும் கவலைப்படுவதையும் பார்த்துட்டு தான் இப்போது உனக்கு ஆறுதல் சொல்லி நீ நினச்சதையும் நடத்தி கொடுக்கணுன்ற எண்ணத்தோட இந்த murugan உன்னை தேடி வந்தேன். இப்போதைக்கு உன் வாழ்க்கையில் நடக்கிற சில விஷயங்களை கடந்து வருவது உனக்கு கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் நீ தைரியமாக இருக்கணும். நிம்மதி அடையக்கூடிய வகையில் உனக்காக எல்லா விஷயங்களையும் உன் அப்பன் murugan நான் முடிச்சு கொடுத்துட்றேன். விடிய போகிற ஒவ்வொரு நாளும் உன்னுடைய துன்பங்கள் எல்லாம் முடியும் நாளாக இருக்கும். இனி எல்லா இன்பங்களையும் உன் வாழ்க்கையில் உன் கைகளில் நானே கொண்டு வந்து கொடுத்து இனிமையாய் இன்பமயமாய் உன் வாழ்க்கையை ஆக்கி காட்டிடுறேன் என் செல்வமே. நான் உனக்குள்ள இருக்கும்போது இனி நீ எதுக்காகவும் கவலைப்படக்கூடாது. உனக்கும் எனக்கும் இடையில எந்த தூரமும் இல்லை. ஏதாவது தடையோ தடங்கல்களோ வந்தாலும் எல்லாத்தையும் தகர்த்தெறிந்து நீ எதிர்பார்த்த விஷயங்களை நான் உனக்கு நல்லபடியாக முடிச்சு கொடுத்து உன் வாழ்க்கையை ஆனந்தமயமாக ஆக்க போகிறேன். கீழே விழுகுவதற்கு உன் கால்கள் தயாராக இருக்கும்போதே விழுந்தா நம்ம எழுந்து ஓடணும்னு உன் மனசை தயார் பண்ணிக்கோ.
ஏன்னா ஒரு விஷயம் நீ நினச்சதற்கு மாறா நடக்க போகுதுன்னா நீ இன்னொரு திட்டத்தை உடனே தயார்படுத்தி அடுத்து எழுந்து ஓடுவதற்கும் தயாராக இருக்கணும். உன் மனசு எல்லாத்துக்கும் தயாரா தைரியமாக இருக்கும்போது உன்னால் சாதிக்க முடியாததும் உனக்கு நடக்காததும்னு எதுவுமே இருக்க முடியாது. இதுவரைக்கும் உன் வாழ்க்கையில் நடந்த விஷயங்களை மறுக்கவோ மறக்கவோ முடியாது. ஆனால் இப்போது நான் உனக்கு நடத்த போகிற நல்லதையும் யாராலுமே தடுக்க முடியாதுங்கிறத புரிஞ்சுக்கோ. இனி எல்லா விஷயங்களையும் உனக்கு நல்லதாக உன் மனசுக்கு பிடிச்ச விதத்திலேயே உன் வாழ்க்கையை உயர்த்தும் விதத்திலேயே அமைச்சு தருவேன். நீயும் தைரியமாக துணிஞ்சு முன்னேறி போய்கிட்டே இரு. உனக்கு வழிகாட்டியாக நான் இருக்கும்போது இனிமே நீ கவலைப்படவே கூடாது என் செல்வமே. உன்னுடைய நிலைமை சரியில்லை, நீ வருத்தத்திலையும் வேதனையிலையும் இருக்கிறனால தான் நீ என்னையே மறந்து கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கேன்னு எல்லாமே எனக்கு தெரியும். அதனால தானே இப்போது என் அருளை முழுவதுமாக உனக்கு கொடுத்து உன்னை காப்பாற்றி ஒவ்வொன்றா நல்லதை நடத்தி கொடுப்பதற்காக உன்னை தேடி வந்திருக்கேன். கர்ம வினைகள் உன்னை கஷ்டப்படுத்தும் போது அதை ஏற்றுக்கிட்டு கடந்து போக தயாராகு. அதை விட்டுட்டு கர்மா வினைகளை என்னை கஷ்டப்படுத்தவே கூடாது, நான் எப்பவுமே சிரித்து சந்தோஷமா நினச்சதையெல்லாம் நடத்திக்கிட்டே இருக்கணும்னு எதிர்பார்க்காத. கர்மாக்களின் தண்டனையிலிருந்து கர்ம வினைகளின் பாவ முடிச்சுகள்ல இருந்து யாருமே தப்பிக்க முடியாதுங்கிறத புரிஞ்சுக்கோ. ஆனால் அந்த கர்ம வினை உன்னை முழுசாக கஷ்டப்படுத்தாத அளவுக்கு அதன் சுமையை பாதியாக இறக்க என்னால் முடியும். நீ செஞ்ச தப்புக்கும் தவறுக்கும் தண்டனையாக கர்ம வினைகள் உன்னை பாடாய் படுத்த வரும்போது அதில் பாதியை நான் ஏற்றுக்கிறேன். நான் எப்போதும் உனக்கு துணையாக இருக்கும்போது நீ கஷ்டப்படுவதை எப்படி அனுமதிப்பேன்? உன்னுடைய துன்பத்தை போக்குறதுக்காக தான் இப்போது உன்னை நோக்கி ஓடோடி வந்தேன். இனிமே உன் வாழ்க்கையில் நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியையும் உனக்கு வெற்றியாகவே கொடுக்க போகிறேன். ஒரு நன்மை நடந்தவுடனே ஒரு துன்பம் வந்துருதே முருகா, கொஞ்ச நேரம் சந்தோஷப்பட்டு சிரிக்கிறதுக்குள்ள உடனே இன்னொரு பிரச்சனை வந்துருதே நினச்சி வருத்தப்படாத. இங்கு வாழக்கூடிய எல்லா மனிதர்களின் வாழ்க்கையிலையும் இன்பம் துன்பம், மகிழ்ச்சி அழுகை, ஏற்றம் இரக்கம்னு மாறி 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 வந்துக்கிட்டே தான் இருக்கும். காசு பணம் வச்சிருக்கவன் வீட்டில் நோய் நொடியோட உடல் குறைபாடுகளோட மன கஷ்டத்தோட இருப்பாங்க. இதுவே ஏழையானவப்பட்டவன் வீட்டில் காசு பணம் இல்லைனாலும் நிம்மதியாக சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டு ஏதோ வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. இப்படிதான் காசு இருக்கிற இடத்துல ஆரோக்கிய குறைபாடுகளும், ஆரோக்கியம் நல்லா இருக்கிற இடத்துல காசு பணம் பற்றாக்குறையும்னு இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குறைபாடு இருக்க தான் செய்யும். நீயும் வாழ்க்கையில் உழைச்சி முன்னேறி நல்லா வாழணும்னு நினைக்கிற.
அப்படி இருக்கும்போது நீயும் நல்லா வாழணும், உன் கைகள்லையும் செல்வம் சேரணும். ஆனால் உனக்கும் ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு தான் எல்லாத்தையும் உனக்கு கொடுத்து உன்னை சமநிலையோட சந்தோஷமாக வாழ வைக்கணும்னு இந்த murugan முடிவெடுத்து உன்னை தேடி வந்திருக்கேன். இனிமே ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில் மாற்றம் வந்துக்கிட்டே இருக்க போகுது. நீயும் உன் எண்ணங்களை சமநிலைப்படுத்திக்கிட்டு பார்க்குற எல்லாத்தையும் ஒரே மாதிரி எடுக்க கற்றுக்கோ. இன்னும் நீ மென்மேலும் உயர்ந்து வரக்கூடிய அளவுக்கு உன் வாழ்க்கையில் எல்லா நன்மைகளையும் நான் நடத்தி தர்றேன். தப்பு நடந்துருச்சு, தவறு செஞ்சிட்டேனா அதுக்காக நீ பயப்பட வேணாம். இந்த முருகப்பெருமான் கருணை மிக்கவன். உண்மையான மனசாட்சியோடு இருக்கக்கூடிய உனக்கு என் அருள் பரிபூரணமாக இருக்கு. வாழ்க்கைங்கிறதும் ஒரு நாணயம் போலதானே. நாணயத்துக்கு எப்படி தலை வால்னு ரெண்டு பக்கம் இருக்கோ அதே போல் உன் வாழ்க்கையிலையும் ஒரு பக்கம் இன்பமும் ஒரு பக்கம் துன்பமும் இருக்கு. இப்போது நீ துன்பத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருந்தீனா அடுத்த பக்கமான இன்பம் சீக்கிரம் உன்னை வந்து சேருங்கிறத நீ மறந்துட வேணாம். உனக்காக நான் இருக்கேன்னு நீ முழுவதுமாக என்னை நம்பின பிறகும் எதுக்காக கவலைப்படுற? இந்த முருகப்பெருமான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். உனக்கான காலத்தை உருவாக்கி உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அதிசயத்தையும் செய்ய போகிறேன். நீ தான் உலகம்னு நீ என்னையே முழுசாக நம்பிக்கிட்டு இருக்கும்போது நான் ஒருபோதும் உன்னை தோற்க விட மாட்டேன். உன் முதுகில் குத்துற அந்த கோழைகளை பற்றி கவலைப்படாத. போர்க்களத்தில் புறமுதுகை காட்டுபவர்கள் வீரமானவர்கள் அல்ல. ஆனால் இங்கு கோழையாக இருக்கவன் தான் உன் முதுகில் குத்தி உன்னை சுலபமாக வீழ்த்தணும்னு நினைக்கிறான். அப்படி உன்னை முதுகில் குத்தி ஏமாற்றி நம்பிக்கை துரோகம் செய்யக்கூடிய எதிரிகள் அனைவருக்கும் நீ யாருங்கிறத நான் காட்ட போகிறேன். உன் பிரார்த்தனைகள் எல்லாமே என் செவி வந்து சேர்ந்து விட்டது. கடந்த காலத்தில் நீ அடைஞ்ச நஷ்டங்களுக்கும் இழப்புகளுக்கும் ஏமாற்றங்களுக்கும் காயங்களுக்கும் தோல்விகளுக்கும் மருந்தாக இப்போதே நீ நினச்சதையெல்லாம் நல்லபடியாக நடத்தி கொடுத்துட்றேன். நீ பார்க்க ஆரம்பிச்சினா இன்னும் உனக்கு மிகப்பெரிய பாதை விரிந்து பறந்து கிடக்கிறது உனக்கு புரியும். நீ போகும் பாதையில் உன்னுடைய வாழ்க்கை பயணத்தில் உனக்கான அதிர்ஷ்ட கதவுகளை வெற்றி கதவுகளாக நான் திறந்து வைக்கிறேன். நீ கவலையை தூக்கி போட்டுட்டு எப்போதுமே உனக்கான வாழ்க்கைக்கான வெற்றிகளை பற்றி மட்டுமே யோசி. மதிப்புள்ள ரூபாய் நோட்டு போல நீ எப்போதும் அமைதியாக இருக்க. ஆனால் மதிப்பு குறைவான சில்லறை காசுகள் அதிக சத்தம் போட தான் செய்வாங்க. ஏன்னா மனிதர்கள் எப்போதுமே நல்லவங்க யாரையும் குறை சொல்லாமல் அமைதியாக இருக்கிற குணம் உள்ளவர்களாகவும், கெட்டவர்கள் அடுத்தவனை குறை சொல்லி சீண்டி பார்த்து கெட்டது நினைக்கக்கூடிய கொடூர குணம் உள்ளவங்களாகவும் இருக்காங்க.
எது எப்படி இருந்தாலும் நீ எதுக்கும் வருத்தப்படாத. உன் வாழ்க்கைக்கு உனக்கான உயர்வுக்குரிய எல்லா நல்ல விஷயங்களையும் இந்த murugan நான் செஞ்சு தர்றேன். உன்னை புரிஞ்சுக்கிட்ட எதுவுமே, உன் நல்ல குணத்தை தெரிஞ்சுக்கிட்ட யாருமே உன்னை விட்டு போகணும்னு நினைக்க மாட்டாங்க. இனி எல்லாமும் எல்லாரும் உன்னை தேடி வரும்படியும் உன் அருமை பெருமையை புரிஞ்சுக்கிட்டு உனக்கு மதிப்பும் மரியாதையும் முக்கியத்துவமும் கொடுக்கும்படியும் நான் நிச்சயமாக செய்வேன்.